அகற்றாதே, அகற்றாதே,
அகற்றாதே, அகற்றாதே,
அடிக்காதே, அடிக்காதே,
அடிக்காதே, அடிக்காதே,
ஏழைகள் வாழ்வாதாரத்தை அடிக்காதே,
ஏழை வாழ்வாதாரத்தை அடிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
சாலையோர சிறு வியாபாரிகளை
சாலையோர சிறு வியாபாரிகளை
மாநகராட்சி நிர்வாகமே வஞ்சிக்காதே,
மாநகராட்சி நிர்வாகமே வஞ்சிக்காதே.
வேண்டும் வேண்டும்
வேண்டும் வேண்டும்,
வியாபாரம் பார்க்க அனுமதி வேண்டும், வேண்டும் வேண்டும் வியாபாரம் பார்க்க அனுமதி வேண்டும், விரட்டாதே, விரட்டாதே,
வியாபாரம் பார்க்க அனுமதி வேண்டும், வேண்டும் வேண்டும், வியாபாரம் பார்க்க அனுமதி வேண்டும். விரட்டாதே, விரட்டாதே,
விரட்டாதே, விரட்டாதே,
விரட்டாதே, விரட்டாதே.
பெரு நிறுவ பெரு நிறுவனங்களுக்கு ஆதரவாக சிறு வியாபாரிகளை விரட்டாதே, பெரு நிறுவனங்களுக்கு ஆதரவாக சிறு வியாபாரிகளை விரட்டாதே.
வியாபாரம் செய்யும் தரைக்கடை தரைக்கடை வியாபாரிகளே, அப்புறப்படுத்தாதே, அப்புறப்படுத்தாதே. மாநகராட்சியை வெண்டிங் கமிட்டியை, மாநகராட்சியை வெண்டிங் கமிட்டியை
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
துரோகம் செய்யாதே, துரோகம் செய்யாதே. வாழவிடு, வாழவிடு. தரைக்கடை வியாபாரிகளே, தரைக்கடை வியாபாரிகளே, வாழவிடு, வாழவிடு.
கொஞ்சம்
விரட்டாதே, விரட்டாதே.
என்எஸ்பி ரோடு தரைக்கடை, என்எஸ்பி ரோடு தரைக்கடை, வியாபாரிகளை அகற்றாதே, துரோகம் செய்யாதே, துரோகம் செய்யாதே. வியாபாரிகளுக்கு வெண்டிங் கமிட்டியை துரோகம் செய்யாதே. தெரியவில்லையா, தெரியவில்லையா? வாழவிடு, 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 வாழவிடு. தரைக்கடை வியாபாரிகளே, என்எஸ்பி ரோடு வியாபாரிகளே, வாழவிடு, வாழவிடு. விரட்டாதே, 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 விரட்டாதே. தரைக்கடை வியாபாரிகளே, விரட்டாதே, விரட்டாதே. எங்களுக்கு வேலை இல்லை, இளைஞர்களுக்கு வேலை இல்லை, மாற்றுத்திறனாளிக்கு வேலை இல்லை. சுயமாக கடை வைத்து வியாபாரம் செய்யும் தரைக்கடை வியாபாரிகளை விரட்டாதே, வியாபாரிகளை விரட்டாதே. அனைத்து வியாபாரிகளின் ஒற்றுமை,
நாம தொடர்ந்து ஒரு ஒரு மாதத்திற்கு மேலாக நம்மளுடைய வாழ்வாதாரத்தை காப்பாற்றிக் கொள்வதற்காக போராடிக்கிட்டே இருக்கிறோம். கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான வியாபாரிகள் நம்மள்ட்ட இருக்கிறார். ஆனால் இங்க வந்திருக்கிறது ஒரு நூற்றுக்கு மேல மேற்பட்ட வியாபாரிகள் மட்டும்தான் இங்க வந்து கொண்டிருக்கிறோம். மீறி வியாபாரிகளை நரித்தனமாக இந்த வெண்டிங் கமிட்டிங்கிற பேர்ல மாநகராட்சி ஆணையரோ நமக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசியல்வாதிகளோ திட்டமிட்டு நம்மளை முதலாளிகளுக்காக நம்மளை அப்புறப்படுத்திட்டேங்கிறது இது வரைக்கும் நல்லா தெரியும். அந்த அடிப்படையில நாம் ஒவ்வொருவரும் இதுக்காக மாநகராட்சி ஆணையர்கிட்ட மனு கொடுக்கறதுக்காக கோரிக்கை வைத்து பேச போனோம். மதிக்கவே இல்லை, நம்மளை மனுஷனா கூட மதிக்கல. என்னங்கிற அரசாங்கம், யாருக்காக அரசாங்கம், எதுக்குதான் அரசாங்கம், எதுக்குதான் நம்ம சட்ட திட்டங்கள்லாம், எதுக்குடா எங்களுக்கான சட்ட திட்டம், ஏண்டா இப்படி எங்களை வாட்டி வதக்கிறீங்க வெயில்ல, ரோட்ல துன்புறுத்துறீங்க, அத்தனை பேரு எங்களை ஏண்டா அப்படி கொடுமைப்படுத்துறீங்கன்னு சொல்லி மாவட்ட அதற்கு முன்னாடி நீதிமன்றத்துல மாவட்ட முதன்மை நீதிமன்றத்துக்கு போய் நூற்றுக்கணக்கான நூத்தி ஐம்பது மனுக்களை கொண்டுட்டு போய் நீதிமன்றத்துல நாம கேட்டோம், கொடுத்தோம். அப்ப அவர் என்ன சொன்னாரு? எனக்கு அதிகாரம் இல்லை, எனக்கு அதிகாரம் இருந்தா நான் உடனே உங்களை தரைக்கடை போட சொல்லுவேன், உயர் நீதிமன்றம் தான் அப்படின்னு சொல்றாங்க. ஐயா, நான் என்ன சாராயம் வைக்க கேட்டேனா, இல்ல வேற ஏதாவது சட்டவிரோதமான செயல் செய்வதற்காக நான் கேட்டனா அனுமதி? ரெண்டாயிரம் பிள்ளைங்களை ஐதார சோறுத்துக்கு இருந்தேன், அந்த சோத்துக்காகத்தான் நாங்க அப்படி வெயில்ல போராடிக்கிட்டு இருக்கிறோம். நாங்க உங்களுக்காக வாக்களித்து நாங்கள் எப்பொழுதுமே ஓட்டு போடு ஓட்டு போடு சொல்லி தேர்தல் நேரத்துல அதிக கருத்து நாங்க வாக்கு வாங்கியிருக்கிறோம் சொல்லி இங்க இருக்கக்கூடிய தோழர்களை கேட்டு சொல்லினா அத்தனை பேர் பதறுவாங்க. ஆனால் இப்படி நூத்தி எள்ளி நகையை அப்படி போடும் பொழுது குழம்புல போட்ட கருவேப்பிள்ளை மாதிரி எங்களை பார்க்கிறீங்களே, என்ன அரசாங்கம்? இந்த அரசாங்கம் நமக்கு தேவையா? இந்த அரசாங்கத்தை நாம் என்ன பார்ப்பது என்ற ஒரு கேள்வி நம்மகிட்ட வருதா இல்லையா? அந்த அடிப்படையில எல்லாத்துக்கும் இந்த மாவட்டத்திற்கே நீதிபதி சொல்றாங்க, மாவட்ட ஆட்சியர் அங்கே வந்திருக்கிறோம், என்ன நடக்க போகுது? அவரும் நம்ம மனுவை வாங்கிட்டு மாப்ப அப்படின்னு தான் சொல்லுவார். ஆனால் இந்த நூல் நடக்காது. ஆனால் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஒன்னே ஒண்ணுதான், போராட்டம் தான். போராட்டம், போராட்டம், போராட்டம். இந்த போராட்டம் தான் நம்மளுடைய வாழ்வை காப்ப. அந்த அடிப்படையில கடைசியாக மாவட்ட ஆட்சியருக்கு மனுவை போட்டு நீதிமன்றம் போராடுவோம், தொடர்ந்து போராடுவோம். எங்களை நீ அந்த இடத்துல அப்புறப்படுத்த நினைச்சினா ஒண்ணு நாங்க உயிரோட இருக்கணும், செத்து போயிருக்கோம். இல்லைன்னு சொன்னா நாங்க உயிரோட இருந்தால் என்ன பேரோட நாங்க கனப்படுவோம். சரியா? அந்த வகையான போராட்டத்தை நாம் தொடருவோம். இந்த போராட்டம் நிற்க போறதல்ல, இந்த போராட்டம் தான் உடன்மை, இதுதான் தொடக்கம். அந்த அடிப்படையில நாம் போராட்டம் கொள்ளுவோம். மாவட்ட ஆட்சியர் ஒரு அஞ்சு நூறு போய் மனுவை குறித்து பேசிட்டு வருவோம். வந்து என்ன சொல்றான்னு பார்ப்போம்.
தொடர்ச்சியா வந்து ஜனநாயகம் சட்டத்துக்கு உடன்பட்டு அந்த ஒரு வியாபாரத்துக்காக தொடர்ச்சியா போராடிக்கிட்டு நல்ல போட்டு மனத்தை போட்டு அடக்கு பண்ணாலும் நாங்க போராடிக்கிட்டே இருப்போம், நீதி கிடைக்கிற வரைக்கும். நாங்கள் நம்ம மண்ணுடைய மைந்தர்கள். பெருநிறுவனங்களுக்கு ஒரு சட்டம், சிறிய வியாபாரிகளுக்கு ஒரு சட்டமோ கிடையாது. நாட்டில் எல்லாத்துக்குமே ஒரே சட்டம் தான், ஒரே வாழ்வாதார ஜீவாதார உரிமையெல்லாம் இருக்கு. அதனால தரைக்கடை வியாபாரிகளை முதிக்கிறத வந்து மாநகராட்சி நிர்வாகம் உடனே கைவிட வேண்டும். அதை வந்து மாநகராட்சி நிர்வாகம் ரொம்ப பயிற்சி காட்டுது. சாலையோர சிறிய வியாபாரிகளை வாழ்வாதாரத்தை இழந்து அவர் அழைச்சு ஒண்ணு இல்லாம மாத்தணும்னு சொல்லி மாநகராட்சி நிர்வாகம் ஆணையை ரொம்ப முறை கொண்டாட்டார். எங்க இருந்துதான் அப்படி உட்கார்ற நிலை போய் வாழ்வாதாரத்தை அணுகிறதுக்கு நீங்க முறை பண்ணீங்க. வியாபாரிக வாழ்வாதாரத்தை அவங்க எங்க இருக்க, அங்க போனா எங்க தலை வியாபாரம் ஓடுமா ஓடாதா, அவங்கள கூப்பிட்டு ஒரு கருத்து கேட்கணும் வைக்கணும், எதையுமே நினைக்கிறது இல்லை. நான் ஏன் உங்களை கூப்பிடணும் அப்படின்ட்டு நம்மளோட ஒரு மண்ணு பண்ணுவதை கேவலமா நினைக்கிறாரு ஆணையர். அதுக்காக தான் நம்ம தொடர்ச்சியா போராடிக்கிட்டு இருந்தோம். ஆணையர் நம்ம கூப்பிட்டு பேசி இந்த நாயகங்களை
வெல்லட்டும், தரைக்கடை வியாபாரிகளே, என்எஸ்பி ரோடு வியாபாரிகளே, போராட்டம் வெல்லட்டும். ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். உரிமைகளை பெறும் வரை, உரிமைகளை பெறும் வரை ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். விரட்டாதே, விரட்டாதே. தரைக்கடை வியாபாரிகளே, என்எஸ்பி ரோடு வியாபாரிகளே, விரட்டாதே, விரட்டாதே. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மாநகராட்சி வெண்டிங் கமிட்டியை, மாநகராட்சி வெண்டிங் கமிட்டியை வன்மையாக கண்டிக்கின்றோம். தரைக்கடைக்கு துரோகம் செய்ய, தரைக்கடைக்கு துரோகம் செய்ய, மாநகராட்சி வெண்டிங் கமிட்டியை, மாநகராட்சி வெண்டிங் கமிட்டியை வன்மையாக கண்டிக்கின்றோம்.
அது இன்ன வரைக்கும் வியாபாரம் யாராலும் செய்ய முடியல. ஏன்னு சொன்னா முறையாக அவர்களை பகிர்ந்து கொடுக்கல. அவங்களுக்குள்ளே ஒரு சண்டை ஏற்படுத்துகிற அளவுக்கு இந்த மாநகர ஆண ஆணையிலும் வெண்டிங் கமிட்டியுடைய பொறுப்பாளர்கள் நடந்துட்டாங்க. அதை காரணமாக இன்று என்எஸ்பி ரோட்ல ஒரு சின்ன கணேசன் ஜவுளி ஸ்டோர் இருக்க கடையில ஒரு நீதிமன்ற உத்தரவு வாங்கியிருக்கிறாங்க. குறிப்பாக அவங்க கடைவாசல்ல போட்டிருக்கக்கூடிய அந்த கடையைத்தான் அகற்ற வேண்டும் என்று சொல்லி நீதிமன்ற உத்தரவு இருக்கு. ஆனால் மொத்த என்எஸ்பி ரோட்டையும் வியாபாரிகளை அகற்ற வேண்டும் சொல்லி அங்க இருக்கக்கூடிய முதலாளிகளுடைய கோரிக்கைகள், இந்த கோரிக்கைகள் அனைத்தும் நீண்ட நாள் கோரிக்கைகள். குறிப்பாக வியாபார சங்க தலைவர் கோவிந்தராஜ் அவர்கள் தலைமையில முதலாளிகளுக்கு ஆதரவாக நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் ஒருபோதும் என்எஸ்பி ரோட்ல இருந்து நாங்க போக மாட்டோம். ஏன்னு சொன்னா நாங்க மூன்று தலைமுறையாக இந்த என்எஸ்பி ரோட்ல வாழ்ந்துட்டு இருக்கிறோம். எங்க குடும்பம், எங்க குடும்பத்தோட பிள்ளைங்களை படிக்க வைப்பது, அவர்களுக்கு மருத்துவ செலவு பார்ப்பது, வாழ வைப்பது, திருமணம் செய்வது, இப்படிங்கிற பல்வேறு வகையான வேலைகள் அனைத்தையும் அந்த வியாபார தளத்துல இருந்து தான் நாங்க பெறுறோம். ஆனால் எங்களை அப்புறப்படுத்திட்டு செஞ்சாங்கன்னு சொன்னா நாங்கள் சாவதை தவிர வேற வழி இல்லைன்னு சொல்லி வியாபாரிகள் இருக்க அனைவரும் ஒரு மனத்தை கருத்தோட நிக்கிறாங்க. அந்த அடிப்படையில தொடர்ந்து நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கிறோம். அங்க கருத்து கணிப்பு கேட்டோன்னு சொல்லிட்டு மாநகராட்சி ஆணையில அதிகாரிகள் நடத்தினாங்க. எங்களுடைய கருத்துக்களை முழுசா கேட்டாங்க. கேட்டுட்டு கடைசியில அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அந்த இடத்த நீங்க வெக்கேட் பண்ணிக்கங்க, உங்களுக்கு வேற இடம் நீங்களே பாத்துக்கங்கன்னு சொல்லிட்டு போனாங்க. அதுல இருந்து தான் வியாபாரிகள் தங்களுடைய வாழ்வாதாரம் பறிபோக போகுது அப்படிங்கிற கோபத்துல தற்கொலை முயற்சி வரைக்கும் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக சீமனை ஊத்தி ஒரு தோழர் எரிச்சிக்க பார்த்தாரு. குறிப்பா ரெண்டாயிரத்துல ஒரு தோழர் அப்படிதான் அசோக்குங்கிற தோழர் எரிஞ்சு செத்து போனார். அந்த தியாகத்துல தான் இன்ன வரைக்கும் இருந்துட்டு இருக்கு. இப்ப இந்த மாநகராட்சியோ மாவட்ட ஆட்சியரோ நம்மளை தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசியல்வாதிகளும் என்ன தரைக்கடை நடத்தணும்னா ஒவ்வொரு வியாபாரிகளும் பலி கொடுத்து தான் நடத்தணுமா? இது ஒரு சடங்கா? ஏன் அவர்களுக்கு அறிவு இல்லையா? ஏன் அவர்களுக்கு எங்களை பற்றி ஒரு கவலை இல்லையா? கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம இப்படி நடந்துக்கிறது இருக்கீங்களா இல்லையா? இது ரொம்பவும் கவலைக்குரிய விஷயம். அந்த அடிப்படையில இந்த மாவட்ட ஆட்சியரை நாங்க காலையில பார்க்கலாம்னு திட்டமிட்டோம். அதற்கு முன்னாடி மாவட்ட நீதிபதியை நாங்க பார்த்தோம். நீதிபதி எங்கள்கிட்ட நூத்தம்பது மனுக்களை வாங்கிட்டு, ஐயா எனக்கு அதிகாரம் இல்லை, இது நீதி உயர் நீதிமன்றத்தினுடைய அதிகாரம், நான் எதுவும் செய்ய முடியாது, இந்த மனுக்களை மொத்தமாக கொண்டு போய் உயர் நீதிமன்றத்துல உங்க வழக்கறிஞர்களை வச்சு கொடுங்க, அவங்களுக்கு வழிகாட்டுவாங்க, உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும்னு சொல்லி மாவட்ட நீதிபதி குறிப்பாக காவல்துறையெல்லாம் எங்களுக்கு இரக்கமாக பேசுறாங்க. ஆனால் நாங்க தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, இல்ல தேர்ந்தெடுக்கப்படாத அரசு அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, குறிப்பாக மாவட்ட ஆட்சியர், மாநகர ஆணையர், இப்படின்னு பல்வேறு ஆட்கள் எல்லாருமே வெண்டிங் கமிட்டி இவங்க பூராமே ஈவு இரக்கம் இல்லாம நடந்துக்கிறாங்க. போராட்டத்தை தவிர வேறு எதுவும் கிடையாது. இந்த போராட்டம் இதோடு நிக்க போறதில்ல. நாங்கள் பொறுப்பாளர்கள் எல்லாம் பேசி என்ன போராட்டத்தை எடுக்க வேண்டும் என்று சொல்லிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு ஒரு சரியான தீர்வு வர வரைக்கும் நாங்கள் போராட்டத்தை தவிர வேறு வழி இல்லை. புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணியுடைய மாவட்ட செயலாளர் தோழர் ஜீவா.